இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காத்திருப்பும் துதியும். சங்கீதம் நாற்பத்தி இரண்டு பதினொன்று. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். நம்முடைய மனதில் தோன்றுகின்ற போராட்டங்களையும் வேதனைகளையும் எதிர்பார்ப்புகளையும் ஏமாற்றங்களையும் நம்மை கலங்க செய்கின்றது. குழப்பங்கள் நிறைந்த மனதோடும் கவலையோடும் கர்த்தரிடத்தில் நாம் கேள்வி கேட்டு கொண்டிருக்கலாம். எப்படி மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுமோ அதுபோன்று நம்முடைய ஆத்துமாவும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி வாஞ்சித்து கதறட்டும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை அளிக்கிறவராயிருக்கிறார். ஒருவேளை காத்திருப்பின் காலங்கள் கசப்பானதாக இருக்கலாம். மனிதர்களால் தாமதமாகும் காரியங்களினாலும் கடின உழைப்பால் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்காமலும் போயிருக்கலாம். சுகவீனத்தின் நிமித்தம் நாம் புலம்பிக் கொண்டிருக்கலாம். நம்முடைய புலம்பல்களை எல்லாம் மாற்றும்படியாக அவரை துதிப்போம். நமக்கு கதி இல்லை என்று நினைக்கும் போது அவரை துதித்து கொண்டே இருப்போம். நிச்சயமாக கர்த்தர் யாவற்றையும் வெற்றியாய் முடிய செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய காத்திருப்பின் காலத்திலும் உம்மை துதிப்பதையே நாங்கள் வாஞ்சிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.